தமிழர் பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. போலீசாரின் திடீர் பரிசோதனையில் சிக்கிய 11 பேருந்துகள். சாமர தொடர்பில் ரணிலின் பகிரங்க கருத்து தவறானது, லஞ்ச ஆணைக்குழு அறிவிப்பு. யாழில் தேசிய மக்கள் சக்தியை விட்டு வெளியேறிய உறுப்பினர். முள்ளிவாய்க்கால் கஞ்சி எனப்படும் இறுதி யுத்தத்தின் போது மக்களின் அவலங்களை வெளிப்படுத்தும் கஞ்சி வழங்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர்கள் வாழும் பகுதிகளில் உணர்வு பூர்வமாக இடம்பெற்று வருகின்றது. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை மூன்றாம் கட்டை சந்தியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களால் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி பரிமாறப்பட்டதுடன் நினைவஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு உணர்வு பூர்வமாக இடம்பெற்றதுடன் நிகழ்வில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அதே போல தமிழரசு கட்சியின் வவுனியா கிளையினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று மதியம் இடம்பெற்றது. வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள கட்சியின் அலுவலகத்தில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வுகளில் பொதுமக்கள் பலர் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்தி சென்றமை குறிப்பிடத்தக்கது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை பரிசோதிக்கும் பணி தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹட்டனிலிருந்து நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பேருந்துகள் இன்று கினிகத்தனை போலீசாரால் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஹட்டன் கண்டி பிரதான வீதியிலுள்ள கினிகத்தனேவின் அம்பஹமுவ பகுதியில் நீண்ட தூர சேவை பேருந்துகளின் பரிசோதனை நடைபெற்றது. இந்த நடவடிக்கையின் போது பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் குறைபாடுகளுடன் இயக்கப்பட்ட 5 இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள், 6 தனியார் பேருந்துகள் உட்பட 11 சாரதிகள் மீது ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சில பேருந்து சாரதிகளுக்கு குறைபாடுகளை சரி செய்ய உத்தரவுகள் வழங்கப்பட்டன. இந்த பேருந்து பரிசோதனையின் போது பயணிகளை விழிப்புணர்வு செய்யும் வகையில் பேருந்து சாரதிகள் போக்குவரத்து விதிகளை மீறுவது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இந்த முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் சமர சம்பத் தசாநாயக்கவும் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சார்பில் ஆஜரான அதிகாரி ஒருவர் நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைக்கையில் சந்தேக நபரான சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் மாகாண சபைக்கு சொந்தமான நிலையான வைப்பு நிதி கணக்கில் இருந்த பணத்தை காலாவதியாகும் முன்னர் திரும்ப பெற்றதன் மூலம் அரசாங்கத்துக்கு 17.6 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டு இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இவ்வாறு மாகாண சபைகளின் நிலையான வைப்பு நிதியை காலாவதியாகும் முன்னர் திரும்ப பெறுவதற்கு 2015ஆம் ஆண்டு தான் பிரதமராக பணியாற்றிய காலத்தில் திரைசேரி ஊடாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டதாகவும் அந்த சுற்றறிக்கைக்கு அமைய சாமர சம்பத் தசாநாயக்கவின் செயல் சட்டவிரோதமானது அல்ல என்றும் கூறியிருந்தார். ஆனால் குறித்த சுற்றறிக்கை 2016ஆம் ஆண்டு நவம்பர் 22 அன்று வெளியிடப்பட்டிருந்த போதிலும் சாமர சம்பத் தசாநாயக்கவால் பணம் திரும்ப பெறப்பட்டது 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 29 அன்று எனவும் அந்த அதிகாரி சுட்டிக்காட்டினார். அதன்படி சாமர சம்பத் தசாநாயக்க பணத்தை திரும்ப பெற்ற போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடும் சுற்றறிக்கை எதுவும் இல்லை எனவும் அந்த அதிகாரி தெரிவித்தார். இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் அப்போது அவர் குறித்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்ட திகதிகள் குறித்து அறியாமல் ஊடகங்களுக்கு இந்த கருத்தை வெளியிட்டமை தெரிய வந்ததாகவும் அந்த அதிகாரி தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தும் அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி ஊடக சந்திப்பை நடாத்தி இந்த கருத்தை வெளியிட்டதன் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணைகளுக்கு தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். சந்தேக நபரான சாமர சம்பத் தசாநாயக்கவின் மனைவியின் கோரிக்கையின் பேரில் இந்த ஊடக சந்திப்பை நடாத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்ததாகவும் அதன்படி சந்தேக நபர் விசாரணைகளுக்கு இடையூறு செய்வதால் அவருக்கு வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்து தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடுமாறு கோரப்பட்டது. இந்த கோரிக்கையை இன்று பிற்பகல் பரிசீலிக்க பிரதான நீதவான் தீர்மானித்துள்ளார். யாழில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான ஹிருசன் என்பவர் தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நேற்றைய தினம் கோப்பாய் பகுதி தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது, தமிழ் தேசியத்தின் இருப்பை கருதியும் எமது ஈழத்தமிழ் மக்கள் கடந்து வந்த பாதைகளை எதிர்கால சந்ததிக்கு கடத்த வேண்டுமென்ற எதிர்நோக்குடன் தனது சுய விருப்பில் வெளியேறுவதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவியின் நிர்வாண புகைப்படத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிய மாணவருக்கு கொழும்பு பிரதான நீதவான் அபராதம் விதித்துள்ளார். அபராதம் செலுத்தப்படாவிட்டால் லேசான உழைப்புடன் 6 மாத சிறை தண்டனை விதித்த நீதவான் பாதிக்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவிக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் சந்தேக நபரான பல்கலைக்கழக மாணவருக்கு தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொண்டதற்காக அபராதம் மற்றும் இழப்பீடு விதிக்கப்பட்டது.
சந்தேக நபர் மீது ஆபாச புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பரப்பியது உட்பட 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. பல்கலைக்கழக மாணவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த தனது வாதங்களில் பிரதிவாதி விரைவில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொள்வார் என்று கூறினார். பல்கலைக்கழக மாணவர் ஒருவரின் வேண்டுகோளின் பேரில் குற்றம் சாட்டப்பட்டவர் 500 ரூபாய் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை ஒரு வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுப்பியதாகவும் சந்தேக நபரோ அல்லது புகார்தாரரோ குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தெரியாது என்றும் கூறப்படுகின்றது. பல்கலைக்கழகத்தில் நுழைந்த முதல் வருடத்திலேயே செய்யப்பட்ட இந்த துரதிருஷ்டவசமான செயல் குற்றம் சாட்டப்பட்டவர் பல்கலைக்கழகத்தில் நுழைந்த முதல் வருடத்திலேயே செய்த குற்றமாகும். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவி ஒருவர் உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் இன்றைய அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு காவல்துறை மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிகால் சத்ரசிறி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கடந்த தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடைய பம்பலப்பட்டியில் அமைந்துள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரும் உயிர் மாய்த்து கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களின் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்தார்.